டெல்லியில் கால் வைத்த CSK சிங்கங்கள் இன்னைக்கு கலக்கிறதுக்கு நம்ம CSK டெல்லியில் இறங்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லுமே ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி ஈவினிங் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் CSK இன்றைக்கி வேறு மாதிரியான ஒரு பிளானோட வந்திருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் அப்படிலாம் கிடையாதுங்க. ஜாலியாக ஃப்ரீயாக விளையாடலாம். ஸோ அந்த பிளேயிங் லெவலில் செட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் வந்து இன்றைக்கி கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐபிஎல் பத்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் வந்து தொடங்கியது. தொடங்கினதுக்கப்புறம் அற்புதமாக போயிட்டுருக்கு. பிளே ஆஃப் ரேஸ் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் அப்படின்னு கூட சொல்லலாம். மூணு அணி வந்து உள்ளே போயிட்டாங்க. இன்னும் ஒரு அணி மட்டும் தான் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஸ்லாட்டுக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குங்க. டெல்லியா மும்பையா அப்படின்ட்டு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யார் அந்த இடத்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் இந்த இடத்துல உள்ளே போனால் இந்த சீசன் ஆறாவது கோப்பையை அடிக்காமல் விட மாட்டாங்க. ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் உள்ளே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக ஆர்சிபி, குஜராத் இந்த ரெண்டு டீமில் ஏதாச்சும் ஒரு டீம் தாங்க கப் அடிக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது யார் அடிக்க போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். மும்பை இந்தியன்ஸ் உள்ளே போனாங்கன்ற பட்சத்தில் கப்பை வந்து மற்ற டீம் எல்லாமே மறந்துடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். மும்பை போகாத பட்சத்தில் தான் அந்த நாலு டீமில் யார் அடிக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்த போகுது. ஸோ அதனை தொடர்ந்து CSK இன்னைக்கு டெல்லியில் களமிறங்க போகிறாங்க. ஸோ இந்த போட்டி பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா CSK ஹோம் கிரவுண்டில் நடந்திருக்க வேண்டிய போட்டி. ஸோ எல்லா ரசிகர்களும் கடைசியாக ஒரு முறை நம்ம கோட்டையில் நம்ம சென்னையில் வந்து நம்ம தல தோனி அவர்களை வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக பிசிசிஐ அணி உடனடியாக CSK போட்டியை மட்டும் டெல்லியில் மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ராஜஸ்தானும் டெல்லிக்கு வந்துட்டாங்க. நம்ம சிஎஸ்கேவும் டெல்லியிலே களமிறங்கிட்டாங்க. ஸோ தீவிரமாக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே இன்றைக்கி ஈவினிங் கண்டிப்பாக ஒரு சலசலப்பும் ஒரு கலகலப்பும் இருக்க போகுது. சிஎஸ்கேவுடைய அப்ரோச் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி மைதானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹை ஸ்கோரிங் கேம் தாங்க. ஸோ முதல்ல பேட்டிங் ஆடுற டீம் என்ன ஸ்கோரை வந்து பிக் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்க போகுது. ஸோ CSK அணியின் இன்டென்ட் காட்டக்கூடிய இளம் ஹிட்டர்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்க ஆவலோடு இருக்குது. ஏன்னா இந்த போட்டியில் வந்து கண்டிப்பாக தல தோனி அவர்கள் இது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சேஞ்சை வந்து கண்டிப்பாக பண்ண மாட்டார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா தல தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே டீமை சேஞ்ச் பண்ணி ஆடணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கவே மாட்டாருங்க. இருக்கிற டீமை வச்சு எப்படி சான்ஸை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றது அளவுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு தரமான கேப்டன்ன்றதுனால தான் இன்றைக்கி வரைக்குமே ஒரு தலை சிறந்த கேப்டனாக இருக்கார். CSK டீமும் அதனால தான் இப்போ வரைக்குமே ஒரு குவாலிட்டியான டீமாக இருக்கிறதுக்கு காரணமே தல தோனி அவர்கள் தான். ஸோ அவருடைய அந்த குவாலிட்டினஸ், அவருடைய கேப்டன்சி, அவருடைய கூல்னஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி தான் சிஎஸ்கேவை இத்தனை ஆண்டுகளாக ஒரு தரமான சக்ஸஸ்ஃபுல் அணியாக வந்து உருவாக்கியிருக்காரு. பத்து டைம் இறுதிப் போட்டி போயிருக்காங்க. ஸோ பத்து டைம் வந்து குவாலிஃபை ஆகி ஒரு கெத்தான டீமாக இருந்திருக்கு. அஞ்சு டைம் வந்து கோப்பை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு நாலு சீசனாக தான் வந்து அவருக்கு வந்து சரியான முறையில் அமையலே தவிர மற்றபடி அப்போல்லாம் வந்து சிஎஸ்கேவை அடிச்சுக்க ஆள் கிடையாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்றைக்கி சிஎஸ்கேவுடைய நிலைமை வேறு மாதிரி இருந்தாலுமே அடுத்த சீசன் சிஎஸ்கேவுடைய கம்பேக் வேறு மாதிரி இருக்க போகுதுங்க. ஸோ அதை தான் வந்து தல தோனி அவர்கள் வந்து செட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நல்ல குவாலிட்டியான டீமை வந்து இப்போ ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த குவாலிட்டியான டீமை வச்சு அடுத்த சீசன் ஸ்டார்டிங்லேருந்தே அக்ரெசிவான இன்டென்ட்டை வந்து சிஎஸ்கே காட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான டீமை வந்து தோனி அவர்கள் செட் பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்த சீசன் ப்ளே பண்ணுவாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருந்துச்சு. பட் வந்து நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. தல தோனி அவர்கள் இப்போ வரைக்குமே எங்ககிட்ட இந்த ஓய்வு குறித்து எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கவும் இல்லை, பேசாமல் இருக்கார் அப்படின்றதுனால ஸோ தல தோனி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனோட வர முடிக்க போகிறது இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎஸ்கே அணிக்காக மீண்டும் தல தோனி அவர்கள் மஞ்சள் ஜெர்சியில் களமிறக்க போகிறார் அப்படின்றது கிளியராக இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தல தோனி அவர்களுக்கு அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வயசு ஆக போகுது. என்னதான் நாற்பத்தி நாலு வயசு ஆனாலுமே அவருடைய பேட்டிங் ஸ்டைல் ஆகட்டும், ஃபிட்னஸ் ஆகட்டும், இருபது ஓவர் ஃபீல்டு நிற்கிற அந்த குவாலிட்டி எபிலிட்டி எல்லாமே தரமாக இருக்கிறதுனால தல தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு பிளேயராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருப்பாருங்க. இம்பேக்ட் பிளேயர் ரூல்ஸ் இருக்கிற வரைக்கும் தல தோனி அவர்கள் இன்னும் எத்தனை சீசன் வேணால் ஆடலாங்க. அந்த கடைசி ரெண்டு மூணு ஓவருக்கு தல தோனி அவர்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது ஸோ கீப்பிங் இளம் வீரர்களை கொண்டு வந்துட்டு தல தோனி அவர்களை வந்து இம்பேக்ட் பிளேயராக யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அந்த சான்ஸை பயன்படுத்தி தல தோனி அவர்கள் அதை யூஸ் பண்ணி இன்னும் இரண்டு சீசன்கள் சிஎஸ்கே அணியில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பட் இருந்தாலுமே என்னதான் தல தோனி அவர்கள் இம்பேக்ட் பிளேயராக வந்தாலுமே அவர் வந்து ஃபீல்டிங் நிற்கிற விதம், அந்த கீப்பிங்க்கு அவருக்கு ஒரு தனி சல்யூட் இருக்குது, தனி கூட்டம் இருக்குங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்து நின்றுட்டு பேட்டிங் ஆடிட்டு அவர் உள்ளே போனால் கண்டிப்பாக அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாத விஷயங்க. ஸோ தல தோனி அவர்களை வந்து பார்க்குறது எங்கே சந்தோஷம் அதிகமாக இருக்குது அப்படின்னா கிரவுண்டில் பார்க்குறது தாங்க சந்தோஷம் அதிகமாக இருக்குது. ஸோ அவருடைய விக்கெட் கீப்பிங், அவருடைய ஃபீல்டிங், அவருடைய குவாலிட்டி எல்லாத்தையுமே வந்து நம்ம பேட்டிங்கில் பார்க்குறத விட அவர் வந்து கிரவுண்டில் நிற்கிறத பார்க்குறதுக்கு தான் ரசிகர்கள் அதிக பேர் வரதுக்கான சான்சஸ் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் ஆட போகிறாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி நடக்கக்கூடிய ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் தல தோனி அவர்கள் நிறைய மாற்றங்களோடு வரப்போகிறாரு. ஒரு அதிரடியான ஒரு மாற்றத்தையும் இருக்க போகுது அணியில். ஸோ ஒரு சில குவாலிட்டிஸ் வந்து மாறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் அதிரடியான சேஞ்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்க போகுது, எந்த மாதிரியான மாற்றத்தோட தல தோனி அவர்கள் பிளேயிங் லெவனை கடமை இருக்க போகிறாரு, ஸோ யார் யார் உள்ள வர போகிறாங்க அப்படின்றது ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்று நடைபெறக்கூடிய சிஎஸ்கே வர்சஸ் ஆர்ஆர் முக்கியமான போட்டி இல்லை. ஸோ சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவனை வந்து செக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இன்டென்ட்டை காட்டக்கூடிய ஒரு செயல். ஸோ இந்த மேட்ச்சு சிஎஸ்கேவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ரசிகர்களுக்கு ஒரு வெற்றியை மீண்டும் விருந்தளிப்பாங்களா CSK அணி அப்படின்றத ஒரு எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிஎஸ்கேவுடைய போட்டி காண்பதற்கு சில ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, CSK அணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய போட்டிங்க எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ், யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. லக்னோவுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருந்துச்சுங்க பிளே போகிறதுக்கு. ஸோ ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுப்பாங்க. ஸோ இந்த சீசன் லக்னோ அணி நான்காவது அணியாக உள்ளே போகுமா அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் நேற்றைய போட்டியில் லக்னோ அணி ஃபஸ்ட் பேட்டிங் ஆடினாங்க. இரநூத்தி அஞ்சு ரன் அடித்தாங்க. இரநூத்தாறு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் கிளம்புறீங்க ஹைதராபாத் அணி. அவங்க எதிர்பார்க்காத ஒரு அடியை லக்னோ அணிக்கு திருப்பி கொடுத்துறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடி அபாரமாக வெற்றி பெற்று நம்ம லக்னோ அணியை வந்து உள்ளே போக விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீசன்லேருந்து நம்ம லக்னோவும் எஸ்ஆர்ஹெச் அணியும் நடப்பு தொடரிலிருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருக்கிற அடுத்த இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றால் கூட பதினாலு புள்ளிகள் மட்டுமே வந்து லக்னோ அணிக்கு இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தில் அவங்க சிக்கியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க, மும்பையா டெல்லியா அந்த நாலாவது இடத்துக்கு போட்டி போடக்கூடிய ஒரு டீமாக இருக்குது. ஸோ யார் அதில் வந்து ஜெயிக்க போகிறாங்க, கடைசியில் யார் உள்ளே போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நாலாவது பிளேஸ்க்கு வந்து ஆர்சிபியும் CSK அணியும் போட்டி போட்டாங்க. கடைசியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று உள்ளே போனாங்க. ஸோ அதே மாதிரி Delhi Capitals versus Mumbai Indians, யார் அந்த நான்காவது பிளேஸை வந்து தட்டி தூக்க போகிறாங்க, யார் உள்ளே போக போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு பேருக்குமே போட்டி இருக்குங்க. ஸோ ரெண்டு பேருமே மோத போகிறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் உள்ளே போக போகிறாங்க. மேபி நம்ம மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சாங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடுவாங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. இன்னொரு போட்டியே இருந்தாலுமே ஜெயிச்சாவே உள்ளே போயிடுவாங்க. ஸோ டெல்லி அணி இந்த போட்டியை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் ப்ளே பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ நேற்றைய போட்டியில் S R H S versus Lucknow Super Giants, Lucknow அணிக்கு ஒரு அற்புதமான பிளேஅப்புக்கு ஒரு சான்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையுமே தவிடுபொடியாக்கி நீங்களும் எங்கள் கூட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் அணி ஜெயிச்சு அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நேற்றைய போட்டியில் லக்னோவுடைய தோல்வி குறித்து உங்களுடைய கருத்துக்களுங்க, எந்த இடத்துல போட்டியை விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.